Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் செஞ்ச பவள மோதிரம் ஒன்று. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கேட் இருக்கக்கூடிய ரவுண்டு பவளம். இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் தான் பண்ணியிருக்கோம். ஃபினிஷிங் பாருங்கள், கோல்டு ஃபினிஷிங், அதாவது தங்கத்தில் செய்யக்கூடிய அளவுக்கு ஃபினிஷிங் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ பொதுவாக வந்து பவளம் வந்து செவ்வாய்க்குரிய ரத்தினங்கள் வந்து பவளம் இல்லைங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஆர்டர் தான் இது. பொதுவாக பெண்கள் அணியிறது வந்து பவளம் அணியிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏனுங்கன்னா இரத்த காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய். அந்த செவ்வாய்க்குரிய ரத்தினம்தான் பவளம். அதே போல் இரத்த காரகன் சொல்கிறோம். இரத்த சம்பந்தமான உறவுகள் மேம்படுவதற்கும், அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் கிடைப்பதற்கும், கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்கும், நம்முடைய உடம்புல இரத்தம் மற்றும் எலும்புகள் வலுப்பெறுவதற்கும் இந்த பவளம் அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த பவளம் வந்து பார்த்திங்கன்னா கடலில் பவளப்பூச்சியினுடைய எச்சத்திலிருந்து உருவாகிறது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சுண்ணாம்பு சத்து அப்படின்னு சொல்லுவாங்க, கால்சியம். இந்த பவளத்தை நீங்கள் தேய்ச்சிங்கன்னா மாவு மாதிரி உதிரு உதிரு வந்துகிட்டே இருக்கும். ஒரிஜினல் பவளம் வந்து தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளையாக வரும். இது பவளம் பார்க்குறது சிகப்பாக இருக்கும், ஆனால் வெள்ளையாக இருக்கும். பொதுவாக ரத்த, அதாவது அதே மாதிரி ரத்த சம்பந்தமான நோய் இருக்குது, அதை தீர்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பவளம் வந்து பஷ்பம் போட்டு அந்த காலத்தில் சித்த வைத்தியத்தில் செய்வாங்க, பவள பஷ்பம்னு. இந்த காலத்தில் யாரும் செய்யறதில்லை. இது நோய் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக அது வந்து அவங்க வந்து பவள பஷ்பம், தங்க பஷ்பம், இந்த மாதிரி எல்லாமே புஷ்பராகம், மாணிக்கம் எல்லாத்துலேயுமே பஷ் இந்த பஷ்பம் போடுவாங்க, வைத்தியத்துக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அந்தளவுக்கு சிறப்பானது இந்த பவளம். இது இது பார்த்திங்கன்னா சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கும், செவ்வாய் தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கும் இந்த பவளம் வந்து அணியலாம். செவ்வாய் சனி, செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, செவ்வாய் நீசம், செவ்வாய் அஸ்தங்கம், செவ்வாய் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருச்சு, செவ்வாயினால் அந்த ஜாதகருக்கு எந்த நன்மையும் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்துல இடத்துல எல்லாம் செவ்வாய்க்குரிய பவளம் அணிஞ்சுக்கலாம். ரொம்ப கோழையாக இருக்காங்க, தைரியம் இல்லை, பயந்த சுபாவம் இருக்கிறாங்க அப்படின்னாலும் செவ்வாய்க்குரிய பவளம் அணிஞ்சுக்கலாம். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே தைரியம், வீரம், ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு குணமும் கூட. அதனால தான் செவ்வாய் வந்து தோஷம்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். செவ்வாய் தோஷம் சொல்கிறதுக்கு காரணம்னா அது முரட்டுத்தனமான தைரியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறனால தான். ஸோ செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தோஷத்திலிருந்து விலகுவதற்கு இது ஐம்பொன்னில் செஞ்சு போடுறதாங்க அவ்வளோ சிறப்பு. ஏன்னா அந்த பஞ்சலோகம் ஐந்து உலோகங்களுடைய கலவையில் நீங்கள் ஒரு மோதிரம் செஞ்சு போட்டுட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த என்ன பண்ணணும், அந்த பஞ்சலோகத்தினுடைய ஈர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது நீங்கள் சொல்ல சொல்ல எந்த உங்களுக்கு என்ன தேவையோ அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த பஞ்சலோகத்துக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. அது ஈர்த்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இது எப்படி நம்ம கண்ணால் பார்க்க முடியுமா? கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் பாருங்கள், ஏன் கோபுர கலசம் அல்லது வந்து சுவாமி சிலைகள்லாம் ஐம்பொன்னில் செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு நூறு தடவை ஒரு மந்திரம் சொன்னீங்க அப்படின்னா அது ஆயிரம் தடவை சொன்ன மாதிரி பலன் கொடுக்கும். அது மாதிரி தான் இந்த பவளமெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு இப்போ திருமணம் ரொம்ப லேட் ஆகிட்டே போகுது ஒரு பெண்ணுக்கு அல்லது ஆணுக்காக இருந்தாலும், ஏன்னா அது கலத்திரகாரகன் செவ்வாய் தான். லேட் ஆகிட்டே போகுது அப்படின்னா பவள மோரத்தை வந்து ஒரிஜினல் பவள மோரமாக இருக்கணும். இது வந்து ஒரிஜினல் பவளங்க. சர்டிஃபிகேட் வேணாலும் போட்டுக்கலாம். சர்டிஃபிகேட் இதுக்கு நான் போடலை, சர்டிஃபிகேட் வேணாலும் போட்டுக்கலாம். ஒன்றரை கேட் இருக்குது. ஒரிஜினல் பவளம் பியூர் ஐமூனில் நீங்கள் செஞ்சு கரெக்டாக உங்களுக்கு வந்து எந்த தாராபலன் ஒத்து வரும் அப்படிங்கிறது பார்த்துக்கணும். உங்கள் நட்சத்திரப்படி தாராபலன் ஒத்து வரக்கூடிய நாளில் நீங்கள் அணிஞ்சிக்கிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த ஈர்ப்பு சக்தியானது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். அதாவது பொதுவாக சொல்லுவாங்களே, நீ எதை நினைக்கிறீங்க அது ஆவாய் அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த ஐம்பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சக்தி இருக்குது நண்பர்களே. இப்போ பொதுவாக அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து கழுத்தில் அந்த தாலியோடு சேர்ந்து பவள மணி போட்டிருப்பாங்க. பவளத்தில் தாலி செஞ்சு தாலியில் வந்து பவளம் செஞ்சு அது வந்து மாட்டி போட்டுக்குவாங்க. அது எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயந்தான். ஸோ பவளம் அப்படிங்கிறது எவ்வளவோ நன்மைகளை செய்யக்கூடிய ரத்தினங்களாக அது வந்து இருக்குது. பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா பவளம். பவளம்னா எதையாவது ஒன்று எடுத்து போடக்கூடாது, அதில் ஒரு தெளிவு இருக்கணும், நல்லா ஹைஜீனிக்கான குவாலிட்டியாக இருக்கணும். ஸோ நண்பர்களை, ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக நாங்கள் இந்த ரத்தனம் ரத்தன தொழிலில் இருக்கிறோம். நவரத்தனங்கள் இந்த ரத்தனங்களாகவும் கொடுக்குறோம், மோதிரமாகவும் செஞ்சு கொடுக்குறோம், வெள்ளியில், ஐமூனில், தங்கத்தில் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இப்போ ஜோதிடராகவும் இருந்துகிட்ருக்குறோம், ஜாதக ரீதியாகவும் நான் செஞ்சு கொடுக்குறோம். இது போன்ற ரத்தனங்கள் அல்லது ரத்தனம் சம்பந்தமான உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா என்ன தாராளமாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். இலவசமாக அதுக்கு நாங்கள் வந்து பதில் சொல்கிறோம், தெளிவுபடுத்திக்கிங்க. அதே மாதிரி ரத்தனம் அணியிறதுக்கு முன்னாடி உங்களோட ராசி லக்கணம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? தெளிவு வந்து ஒரு ரத்தனங்கள் ஒரிஜினல் ஸ்டோன் போடுறோன்னா இந்த ஸ்டோன் நான் போடலாமா, இதனால் நம்ம நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நவரத்தனங்களுக்கும் அதிகப்படியான சக்திகள் உண்டு. ஒரு நிறம் அப்படிங்கிறது அதுக்கு சக்தி உண்டு. ஒரு சிலருக்கு பச்சை நிறம் அதிர்ஷ்டமாக இருக்கும், மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமாக இருக்கும், கருப்பு நிறம் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், வெள்ளை நிறம் ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். அது மாதிரி அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்களுக்கே இருக்குது அப்படிங்கும்போது அந்த நிறங்களையே ஒரு உயிர் சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு ரத்தினங்களுக்கு எவ்வளோ இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ அந்த வகையில் நண்பர்களே, இது போன்ற ரத்தினங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இதுக்கு நாங்கள் உங்களுக்கு என்ன ரத்தினம் நீங்கள் போடலாங்க, நாங்கள் இலவசமாகவே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இது நாங்கள் வந்து இருபத்தஞ்சு இருபத்தைந்து ஆண்டுகளாக பண்ணிகிட்டு இருக்கிறனால தாராளமாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நண்பர்களை தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதற்காக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.